ஹிஸ்புல்லா அமைப்புடைய தலைவரான ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலால கொல்லப்பட்டதை அடுத்து ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருது. இந்த நிலையில ஈரான் தலைவர் அயதுல்லா கமேனி இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு பயந்து பதுங்கி விட்டதா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள நிலையில நேற்று ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நாட்டு மக்களிடம் உரையாற்றிய கமேனி இஸ்ரேலுக்கு வெளிப்படையாக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிரான பேஜர்ஸ் மற்றும் வாக்கி டாக்கிஸ் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில israel மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினாங்க. இதற்கு பதிலடியாக லெபனானை சுற்றிலும் israel தாக்குதல் நடத்தி வருது. போர் விமானங்கள், ராக்கெட் லான்ச்சர்ஸ் மற்றும் தரைப்படை மூலமாக israel தாக்குதல் நடத்தி வரும் நிலையில சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியானதா கூறப்படுது. மேலும் ஆயிரக்கணக்கான மக்கள் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து லெபனானுக்கு ஆதரவா ஏமன் நாட்டிலுள்ள ஹவுதி போராளி குழுவினர் இஸ்ரேலுக்கு எதிராக ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதனையடுத்து அந்த நாட்டுடைய முக்கிய வணிக மையங்கள், தலைமையகங்கள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மீது israel தாக்குதல் நடத்தியது. தொடர்ந்து இரண்டு அமைப்புகளுக்கும் ஆதரவாக சிரியாவில் இருக்கும் ஷியா போராளி குழுக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கின. அவர்களுக்கு சிரியா அதிபர் ஆசாத் மற்றும் ஈரான் ராணுவம் ஆதரவளித்தது. இதன் காரணமா லெபனான், காசா, சிரியா, ஏமன் ஆகிய நாடுகளோடு israel சண்டை போடுவதோடு பலமுனை தாக்குதலை எதிர்கொண்டு வர்றாங்க. அதே நேரத்துல இஸ்ரேலும் அந்த நாடுகள் மீது தாக்குதலை தொடரும் நிலையில ஹமாஸின் மூத்த தலைவர் ரவ்ஹி முஸ்தாஹா, ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா, அவரது மகள் சிரிய தலைநகர் டமாஸ்கஸ்ல இருந்த நஸ்ரல்லாவின் மருமகன் ஹசன் ஜாஃபர் ஆகியோர் உயிரிழந்திருக்காங்க. இதனையடுத்து பல்வேறு இஸ்லாமிய நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கியுள்ளன. குறிப்பாக போராளி குழுக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் விமானப்படை தளங்கள் மீது ஈரான் ராணுவம் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹைப்பர்சோனிக் மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியது. இந்த நிலையில america வுடன் இணைந்து ஈரான் மீது israel எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தும் அப்படின்னு கூறப்படுது. இதற்கான வியூகங்கள் அமைக்கக்கூடிய பணியில ஈரானும் மும்முரமாக ஈடுபட்டு இருக்கிறதாகவும், இதனால israel தாக்குதலுக்கு பயந்து ஈரான் தலைவர் அயதுல்லா கமேனி பயந்து போய் பதுங்கி இருக்கிறதா மேற்கத்திய செய்தி ஊடகங்கள் தொடர்ந்து செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் மேற்கத்திய ஊடகங்களின் பொய் செய்திகளை உடைத்து தகர்க்கக்கூடிய வகையில ஈரான் தலைநகர் தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய மோசல்லா தர்காவில் நடைபெற்ற பிரம்மாண்ட கூட்டு தொழுகையில ஈரான் தலைவர் அயதுல்லா கமேனி வெள்ளிக்கிழமை கலந்து கொண்டார். சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் நாட்டு மக்களிடையே உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது. அப்போது israel மீது ஈரான் தொடுத்தது சிறிய தண்டனை ஏவுகணை தாக்குதல் தான் அப்படின்னுட்டும், தேவைப்பட்டால் மீண்டும் தாக்குதல் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையே இஸ்ரேலால் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுடைய உடலுக்கான அடையாள இறுதிச் சடங்கு நேற்று நடைபெற்றது. அதுல ஏராளமானோர் அவரது புகைப்படங்களை ஏந்தி அமைதி ஊர்வலம் நடத்தினாங்க. தற்போது போர் உள்ளிட்ட சூழல் காரணமா நஸ்ரல்லாவின் உடல் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கு. போர் முடிவடைந்த பிறகு அவரது உடல் உரிய மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படும்.